ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் ராதா. பட்டணத்து நாகரிகம் எவ்வளவு பரபரப்பாக வேண்டுமானாலும் ஆகட்டும், ஜனநாயக வசதிகள் எவ்வளவுதான் கரடியாக கத்தட்டும், இங்கே வாழுகிறவர்கள் தான் வாழுகிறார்கள், மற்றவர்கள் வறண்டுதான் கிடக்கிறார்கள். சுதந்திரம் வந்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாகியும் கூட பொருளாதார ஏற்றத்தாழ்வு அப்படியே தான் இருக்கிறது. பேச்சுரிமை, எழுத்துரிமை என்ற பெயரில் வரட்டுத்தனமான பொழுதுபோக்கு மட்டும் தாராளமாக வழங்கப்பட்டிருக்கிறது. இந்திய பொருளாதாரத்தின் சிருஷ்டிதான் டாக்ஸி டிரைவர் ராதா. தான் எங்கு பிறந்தவன், எப்படி வளர்ந்தவன் என்ற விவரங்களை அவன் யாருக்கும் சொன்னதில்லை. தான் ஒரு அனாதை என்று மட்டும் கூறிக்கொள்வான். சென்னையில் பிரபலமான ஒரு ஹோட்டலுக்கு எதிரில் இருக்கும் பத்து பதினைந்து டாக்ஸிகளில் அவனுடையதும் ஒன்று. மற்ற டாக்ஸி டிரைவர்கள் அரட்டை அடிக்கும் போது தன்னுடைய டாக்ஸியில் சாய்ந்தவாறு ராதா அதில் கலந்து கொள்வானே தவிர மற்றவர்களைப் போல் தோளில் கை போட்டுக்கொண்டு குதிக்க மாட்டான். மற்றவர்களெல்லாம் ஒரே காக்கி சட்டையும் பேண்டையும் இரண்டு மூன்று நாட்கள் போட்டிருந்தால் கூட ராதா தினசரி சலவை சட்டையாகத்தான் போடுவான். அவன் ஓட்டியதும் அவனது சொந்த டாக்ஸி தான். கையிலிருந்த பணத்தையெல்லாம் போட்டு தன் தந்தை அதை வாங்கி கொடுத்ததாகவும் நாளொன்றுக்கு ஐம்பது ரூபாயாவது கொண்டு போய் பெற்றோரிடம் கொடுத்து விட வேண்டும் என்றும் ராதா சொல்வான். தன் வீட்டுக்கு யாரையும் விருந்துக்கு அழைக்க மாட்டான். தன் வீடு எங்கிருக்கிறது என்பதை கூட சொல்ல மாட்டான். வயது இருபத்தைந்துக்கு மேல் இருக்காது. சிவப்பாக அழகாக இருப்பான். தலைமுடி கருகருவென இருக்கும். உனக்கு இருக்கும் அழகுக்கு இந்த பணத்தை டெபாசிட் கட்டி ஏதாவது ஒரு பேங்கில் நீ வேலைக்கு சேர்ந்திருக்கலாமே, ஏன் இந்த வேலைக்கு வந்து சேர்ந்தாய் என்று சில பேர் அவனை கேட்பார்கள். எந்த மனிதனும் உத்தியோகத்தையே நம்பி வாழக்கூடாது. சொந்தமாக தொழில் கற்றுக்கொள்ள வேண்டும். தொழில் செய்கிற தற்குறி லட்சாதிபதியே ஆகிறான். உத்தியோக பார்க்கும் பட்டதாரி ஆயிரம் ரூபாவை ஆயிரத்தி இருநூறாக்கவே மன்றாடுகிறான். தெருவிலே ஐஸ் விற்பவனுக்கும் பேங்க் குமாஸ்தாவுக்கும் வருமானத்தில் என்ன வித்தியாசம் என்று கேட்பான் ராதா. இப்படி ஒரு விசித்திரமான இளைஞன் தங்களோடு இருப்பது பற்றி மற்ற டாக்ஸி டிரைவர்கள் அடிக்கடி பேசிக்கொள்வார்கள். ராதாவின் டாக்ஸியில் பெண்கள் தனியாக ஏறினாலும் அவன் அவர்களை நிமிர்ந்து கூட பார்ப்பதில்லை. அதனால் யோக்கியன் என்று சில பேர் அழைத்தார்கள். திமிர் பிடித்தவன் என்றும் சிலர் பட்டம் சூட்டினார்கள். ராதா டாக்ஸி ஓட்டும் வரைதான் ராதா என்ற இளைஞனாக இருப்பான். இரவு வீட்டுக்கு வந்து விட்டாலோ அவன் இளைஞன் அல்ல, ராதா என்ற குமரி பெண்ணாக மாறிவிடுவான். ஆம், ராதா ஒரு கன்னிப்பெண். மனித குலத்தின் பண்பாட்டுக்கு பயந்து கொண்டு அவள் ஆண் வேடம் தரித்திருந்தாள். அவள் தனது ஆணுடையை கழற்றும் போது, சேலை கட்டும் போதும் அவளுடைய அன்னை கண்ணீர் வடிப்பாள். பெண் பெண்ணாகவே வாழ்வதற்கு இந்த பூமியில் இடமில்லையே. மேலை நாடுகளில் எல்லா தொழில்களிலும் பெண்கள் இருக்கிறார்கள். எங்கோ விரும்பினால் காதல் நிகழ்கிறதே தவிர எக்கச்சக்கமாக இவள் மாட்டிக்கொள்ள மாட்டாளா என்று யாரும் எதிர்பார்ப்பதில்லை. இந்தியாவில் அது மிக அதிகம். ஒரு பெண் டாக்ஸி ஓட்ட வேண்டுமென்றால் அவளுக்கு ஆண்மை இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஆண் வேடம் தரிக்க வேண்டும். டாக்ஸிகளில் பெண்களை ஏற்றி கொண்டு வருகிறவர்கள் டிரைவரே பெண்ணாக இருந்தால் விடுவார்களா? கெட்டிக்காரத்தனமாகத்தான் மூடியை வெட்டி கொண்டு முடியை வெட்டி கொண்டு ஆண் வேடம் தரித்து கொண்டாள் ராதா. அவள் இருந்த வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் கூட ராதாவின் வீட்டில் ஒரு பெண்ணும் அவருடைய சகோதரனும் இருப்பதாக கருதினார்களே தவிர ராதாவே இரட்டை வேடம் போடுவதாக நினைக்கவில்லை. ராதா டாக்ஸி ஓட்டி கொண்டு செல்லும் போதெல்லாம் பாலாஜி நகரில் இருந்து ஒரு பெண் நடந்து வருவாள். அடிக்கடி ராதாவை பார்ப்பதும் சிரிப்பதும் அவள் பழக்கமாக இருந்தன. சமயங்களில் காரணம் இல்லாமலேயே அந்த பெண் டாக்ஸியில் ஏறிக்கொண்டு ராயப்பேட்டைக்கும் மயிலாப்பூருக்கும் போய் திரும்புவாள். அதற்கு காரணம் ராதாவோடு பழகிக்கொள்ள வேண்டும் என்பதை.
தான் ஒரு ஆடவன் என்று நினைத்த அந்த பெண் காதலிக்கிறாள் என்பது ராதாவுக்கு நன்றாக புரிந்தது. ஆனால் அது எப்படி சொல்வது? தான் ஒரு பெண் என்பதை எப்படி வெளியிடுவது? அவள் கண்ணுக்கு படாமலே இருந்துவிடத்தான் ராதா விரும்பினாள். ஆனால் வாடிக்கையாளர்கள் பாலாஜி நகருக்கு போ என்றால் அவள் என்ன செய்வாள்? ஒரு நாள் சுமித்ரா என்ற அந்த பெண் மயிலாப்பூரில் சினிமா பார்த்துவிட்டு வரும்போது திடீரென்று ராதாவின் டாக்ஸி எதிரே வந்தது. டாக்ஸியை நிறுத்தினாள். ஏறி உட்கார்ந்தவள் சும்மா இருந்தாளா? நல்ல வேளை, நான் உங்களோடு வெகு நேரம் பேச வேண்டும் என்று நினைத்தேன். நான் இங்கே ஒய்ஜிஏயில் ஒரு தனியறையில் தான் இருக்கிறேன். அங்கே வாருங்கள், கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டிருந்து விட்டு போகலாம் என்று அழைத்தாள் அந்த பெண். ச்ச, என்ன இப்படி கூச்சமில்லாமல் அழைக்கிறாளே என்று ராதாவுக்கே வெட்கமாகத்தான் இருந்தது. இல்லை, நாளை வருகிறேன் என்று மறுத்து பார்த்தாள். சுமித்ரா விடுவதாக இல்லை. நான் ஒன்றும் மோசமான பெண்ணல்ல, கௌரவமான உத்தியோகம் பார்ப்பவள்தான். உங்களை கெட்ட நோக்கத்தோடு அழைக்கவில்லை. தனியாகவே கிடக்கும் ஒரு பெண்ணுக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆண் வேண்டும். அதுவும் உங்களைப் போலவே நல்லவர்களாக இருந்தால் நிம்மதி. அதுக்காகவே அழைத்தேன் என்றாள் சுமித்ரா. நான் வருகிறேன், ஆனால் பத்தரை மணிக்குள் வீட்டுக்கு போக வேண்டும் என்றாள் ராதா. அதற்கு மேல் பேசுவதற்கு என்ன இருக்கிறது, தாராளமாக போய்விடலாம் என்றாள் சுமித்ரா. சுமித்ரா தங்கியிருந்த வேலை செய்யும் பெண்களுக்கான ஹாஸ்டல். அங்கே ஒரு தனியறையில் சுமித்ரா இருந்தாள். அந்த அறை வசதியானதுதான். ஒற்றை கட்டில், காத்ரேஜ் பீரோ, ஏராளமான புத்தகங்கள் ஆகியவை இருந்தன. இங்கே பத்தரை மணிக்கு மேல் சொந்தக்காரர்கள் கூட தங்க முடியாது என்று சொன்னபடி கதவை திறந்து ராதாவை உள்ளே அழைத்துச் சென்றாள் சுமித்ரா. உள்ளே சென்றதும், ஐயோ, இந்த அறை ஒரே புழுக்கம், சட்டையை கழற்றுங்கள் என்றாள் அவள். ராதா பயந்து விட்டாள். நான் சித்திரை மாத வெயிலில் கூட இந்த சட்டையோடு தான் அலைவேன், சட்டையை கழட்ட வேண்டாம் என்று கையை வைத்து மூடிக்கொண்டாள் ராதா. நன்றாயிருக்கிறது, சட்டையை கழற்றிவிட்டு கொஞ்சம் மின்சார விசிறிக்கு கீழே உட்காருங்கள், காற்றுப்பட்டால் கொஞ்சம் களைப்பு நீங்கும் என்று சொன்ன சுமித்ரா தானே சட்டையை கழட்டப் போனாள். இல்லை, முடியாது என்று அறவே மறுத்துவிட்டாள் ராதா. ரவிக்கையை கழட்ட சொன்னால் பெண்கள் பயப்படலாம், சட்டையை கழற்றுவதற்கு ஆண்கள் பயப்படலாமா? இது என்ன பைத்தியக்காரத்தனம் என்று கேட்டாள் சுமித்ரா. ஆடவர்களும் தங்கள் உடம்பை பெண்களுக்கு மறைக்க வேண்டியது அவசியம்தான். கணவனும் மனைவி மட்டும் தனியறையில் தங்கள் மேலாடையை கழற்றிக் கொள்ளலாம், மற்ற இடங்களில் மட்டும் மரியாதை இல்லையா என்று கேட்டாள் ராதா. சரி, பரவாயில்லை, நீங்கள் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கேட்டாள் சுமித்ரா. நல்ல பெண்ணாக என் பெற்றோர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், கிடைத்தால் நடத்திவிட வேண்டியதுதான் என்று சிரித்தான் ராதா. இதோ பாருங்கள், ஆண்களுக்கு பெண்களின் குரல் இருந்தால் எவ்வளவு அழகாக இருக்கிறது தெரியுமா? நீங்கள் சிரிக்கும்போது ஆண்மையின் பெண்மை தோன்றுகிறது என்றாள் சுமித்ரா. சில பெண்கள் அப்படிப்பட்ட ஆடவரைத்தான் விரும்புகிறார்கள் என்றாள் ராதா. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும் என்றாள் சுமித்ரா. நீங்கள் ரொம்ப நெருங்கி வருகிறீர்கள், கள்ளம் கபடம் இல்லாதவர்கள் உடனே நெருங்கி விடுவார்கள். சரி, நான் புறப்படுகிறேன், நாளைக்கும் நான் உங்களை சந்திக்க வேண்டும். நாம் தான் தினமும் சந்திக்கிறோமே என்று கூறிவிட்டு நடந்தாள் ராதா. வீட்டுக்கு வந்த ராதா நடந்த வித்தையெல்லாம் தன் தாயிடம் விவரித்தாள். இப்படி எத்தனை கூத்து இனிமேல் நடக்குமோ என்று பயந்தாள் தாய். பேசாமல் வேலைக்கு ஒரு ஆள் வைத்து விட்டால் அவனே காரை ஓட்டிக் கொள்வான், சம்பளம் தானே போகப் போகிறது, ராதாவுக்கு கல்யாணத்தை முடித்து விடலாம் என்றார் நோயுற்ற தந்தை. நீங்கள் பார்த்து எதை செய்தாலும் எனக்கு சம்மதம் என்று சொல்லிவிட்டு நிம்மதியாக தூங்கினாள் ராதா. அன்று நல்ல மழை. ஹோட்டல் அருகில் டாக்ஸி நின்ற போது குடையை பிடித்துக் கொண்டு அங்கே வந்து விட்டாள் சுமித்ரா.
டிரைவர் காரை எடு என்று அறிமுகமில்லாதவள் போல் பேசிக்கொண்டு காருக்குள் ஏறி உட்கார்ந்தாள். அப்போது ராதாவின் சட்டை நனைந்திருந்தது. காரின் பின்னால் இருந்தபடியே சட்டையில் கை வைத்து ஈரமா என்று பார்த்தாள். அங்கே ஈரமும் தெரிந்தது. ராதா ஒரு பெண் என்ற ரகசியமும் தெரிந்தது. வீட்டுக்கு வந்ததும் மடமடவென்று அவளை கேளாமலேயே சட்டையை கழற்றினாள் சுமித்ரா. உடனே ராதா அவள் கையை பிடித்துக்கொண்டு, இதை யாரிடமும் சொல்லாதே, நான் ஒரு பெண் தான் என்றாள். தெரியுமே எனக்கு என்றபடி அவளை கட்டிப்பிடித்து கண்ணம் உதடு மார்பு அனைத்திலுமே முத்தம் கொடுத்தாள் சுமித்ரா. ராதாவை கட்டிலில் சாய்த்து காதல் லீலைகள் நடத்த ஆரம்பித்தாள். சி, என்ன இது, என்னை விடு, நான் வெளியே போகிறேன் என்று அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள் ராதா. சுமித்ராவின் கண்களிலிருந்து பொலபொலவென்று கண்ணீர் வடிந்தது. ராதா திரும்பி படுத்தாள். கொஞ்ச நேரத்தில் அவளை மீண்டும் திரும்ப சொன்னாள் சுமித்ரா. திரும்பி பார்த்த ராதா திடுக்கிட்டாள். சுமித்ரா ஒரு ஆண்மகனாக நின்றான்.